கோவில் வளாகத்தில் அலுவலகம் கட்ட எதிர்ப்பு, பக்தர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வைத்தியநாத சுவாமி கோவில் வளாகத்தில் கோவிலாய்வாளர் அலுவலகம் கட்ட திட்டமிடப்பட்டு கடந்த இரண்டு நாட்களாக பணிகள் நடக்கிறது. அரசு விதிகளை மீறி கோவில் வளாகத்தில் கட்டடம் கட்டக்கூடாது என சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். எதிர்ப்பை மீறி பணிகள் நடந்ததால் இன்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு அகில பாரத சிவனடியார்கள் கூட்டமைப்பின் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் ராஜசேகர், பாரதிய ஜனதா திட்டக்குடி நகர தலைவர் பூமிநாதன் மற்றும் சிவனடியார்கள், பக்தர்கள் உள்ளிட்டோர் தலையில் செங்கல்லை வைத்து கோவில் வாயில் முன் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்த திட்டக்குடி போலீசார் நேரில் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கைவிடச் செய்தனர். திட்டக்குடி போலீஸ் இன்ஸ்பெக்டர் அருள்வடிவழகன் கட்டுமான பணிகள் நடந்த இடத்தை பார்வையிட்டு பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று பணிகளை தற்காலிகமாக நிறுத்த உத்தரவிட்டார். அறநிலையத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் நடத்தி தீர்வு காண முடிவெடுக்கப்பட்டது. இதையேற்று அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
நீங்க வந்து இருப்பா, நீ நாயனா நீ நீ அதாவது நாயம் தான், நான் நியாயமாக நடந்துக்குவேன்.
நீங்கள் நான் சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
நான் வந்து நானும் பயங்கரமான பக்தன், பயங்கரமான பக்தன்.
சரி, சொல்லுங்கள் சார், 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 சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
என் பேர் அருள் வடிவழகன் தெரியுமா? முருக பக்தன். அவ்வளோ சீக்கிரம் கிடையாது. நான் எனக்கு எல்லாம் தெரியும். நானும் பயங்கரமாக ஆன்மீகக்காரன் தான். நீங்கள் செய்யறதுல நியாயம்தான்.
சரிங்க சார்.
இந்த நியாயத்தை ஒரு வாரத்துக்கு முன்னே பத்து நாளைக்கு முன்னே ஏன் நீங்கள் செய்யணும் சொல்லியிருந்தீங்க இருங்க,
ஐயா பேச சொல்லுங்க.
சொல்லுங்கள், ஃபுல்லாக முடியட்டும்.
சொல்லியிருந்தீங்கன்னா நான் அவங்கள கூப்பிட்டு இது மாதிரி.